ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.
பிரபு, என்ன நான் வந்ததை கூட கண்டுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ யோசனையில நிக்கிறீங்களா? அதுக்கு
வந்ததை கவனிக்காமலாம் இல்லை ரம்யா, டைம் வேற ஆயிட்டு இருக்கு. இன்னும் சிவா ஆனும் யாரையுமே காணோம். அதான் யோசனையா இருக்கு.
சரி, அவங்க லேட்டா வரட்டும், நீங்க இங்க வாங்க பக்கத்துல. அச்சச்சோ, விடுங்க. என்ன ஆள் இருக்க இடத்துல இப்படி பிடிச்சிட்டு இருக்கீங்க? விடுங்க பிரபு.
நீதான் அவங்க வரப்போ வரட்டும், அது வரல நம்ம பேசலாம்னு சொன்னேன். ஆ, நேற்று ஒரு சாமாத்தி என்னை ஏமாத்திட்டல்ல, இன்னைக்கு எப்படி என்றது தப்பிச்சு போறேன்னு பாக்குறேன்.
அதெல்லாம் இன்னைக்கு நான் எங்க தப்பிச்சுலாம் போக மாட்டேன். விடுங்க ஃபர்ஸ்ட்.
தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு. கண்ணா கண்ணா பூச்சி, என் கண்ணா பின்னா பேச்சு, பட்டா பட்டா பூச்சி, என் பக்கம் வந்து போச்சு.
ஏய், என்ன இப்படின்னா பேசுகிற? ஆ, அவங்கவுங்க லவ் பண்ணுறவங்க எப்படி எப்படின்னா ரொமான்ஸ் பண்ணுறாங்க தெரியுமா? நீ என்னமோ இப்படி பண்ணுற. ஆ, நான் என்ன உன்னை கட்டி தானே பிடிச்சேன். நான் ஒரு மாதம் நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம். அட்லீஸ்ட் ஒரு அக்கு கூடமா இல்லை. பாத்தியா, ரொம்ப பண்ணுற.
ஆ, நான் அதுக்கெல்லாம் சொல்லல. இல்ல பாருங்க, அங்கெல்லாம் ஆளுங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆ, அதான் என்ன ஆபீஸ் ரூமுக்கு முன்னாடி வந்து இப்படி பிடிச்சிட்டு நிக்கிறீங்களே, நீங்க சரியான ஆள் தான். என்னைய பார்த்தா யாராவது பேங்க்ல போய் என்ன நினைப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். விடுங்க ஃபர்ஸ்ட் என்னைய.
என்ன நினைப்பாங்க? ஆ, அவங்க லவ்வர்ஸ் அட்டுக்கு நல்லா கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைப்பாங்க, அவ்வளோதானே. வேற ஒன்றும் நினைக்க போகிறதில்ல. அவனும் மட்டும் நான் பார்த்துட்டு எங்கே போகிறானோ, அவன் பொண்டாட்டியை தான் கொஞ்சம் போவானுங்க. அவன் மாதிரி நான் என் பொண்டாட்டியை கொஞ்சிட்டு இருக்கேன். என்னடி சொல்லும்? ஆ,
நீங்க ஒன்றும் அடுத்தவங்களாம் சொல்ல தேவையில்ல, சரியா? அவங்கவங்க அவங்கவங்க பொண்டாட்டியோ இல்ல லவ்வரோ ரொமான்ஸ் பண்ணுவாங்க தான், நான் இல்லைன்னா சொல்லல. இருந்தாலும் இது ஆள் இருக்க இடம்ல, கொஞ்சமா நமக்கு ஒரு டீசன்ட் வேணாம். அதுக்குன்னு இப்படி நடந்துக்கலாமா? நான் ஒரு பேங்க்ல வந்து மேனேஜரா இருக்கேன், நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருக்கீங்க. ஆ, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு யாராவது கேமரா மேல தான் போட்டோ பிடிச்சி நியூஸ்ல போட்டுற போறாங்க. விடுங்க ஃபர்ஸ்ட், விடுங்க. வேற யாராவது பார்த்தாலும் இது வந்து ஒரு மாதிரி தப்பா நினைப்பாங்க, விடுங்க.
என்ன எவன்டி நினைப்பான்? ஆ, நான் இந்த ஊரோட சந்தியர்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ தான் ஏதோ அடக்க உடக்கமாக ஆஃபீஸ் போனோமா வந்தோமான்னு இருக்கேன். என்னை பற்றி தெரியும்ல எல்லாருக்கும். திரும்பவும் வேஷ்டியை வரிஞ்சு கட்டுனா சம்பவம் ஸ்டார்ட்டு. ஆனால் இப்போ பேண்ட்டு சட்டை போட்டதால் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் மொத்தத்தையும் என்ன உன் கைக்குள்ளே நான் அடக்கி வைக்கிற பத்தியா, இதுதாண்டி உங்ககிட்ட என்னமோ இருக்கு.
என்ன இருக்கு என்கிட்ட? ஆ, ஒண்ணும் இல்ல, இறக்கி விடுங்க. இறக்கி விடுறீங்களா கத்தி ஊரை கூப்பிடுதா? அதுவும் இல்லாம உங்க ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்தா என்ன நினைப்பாங்க? ஆ, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க வந்தோமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்தோமா? விடுங்க விடுங்க கீழே.
எங்க கத்து பார்க்கலாம்? நீ கத்தி நான் பார்த்ததே இல்லை. கத்து கத்து கத்திரி செல்லம். ஆ
ஆ, கத்தணுமா? கத்துனா அப்புறம் உங்க மானம் தான் போகும், பரவாயில்லையா? கத்தவா? காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏய் ஆமா, நான் உனக்கு கத்த தானே சொன்னேன். அது என்ன வடிவேல் காமெடி மாதிரி கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு பொறுமையா பண்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏதோ உள்ள அர்த்தம் இருக்கோ?
ஆயிரமே இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறவர்ல, அதுக்குன்னு என்ன அடுத்தவங்களை கூப்பிட்டு அடி உதை வாங்கி வைக்க முடியும்? அதுதான் அப்படியே சவுண்டா கத்துன மாதிரி கத்தி லைட்டா கத்துனேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஒழுங்கா கீழே இறக்கி விட்டுருங்க, இல்ல சத்தம் போட்டு ஊரை கூப்பிட்டுருவேன் உண்மையிலேயே.
என்ன முழிக்கிற? அதான் இறக்கி விட்டேன்ல.
அந்த பையன் இருக்கட்டும், கத்தி ஊரை கூப்பிட்டுருவோன்னு இப்ப தெரியுதா? கத்த மாட்டேன்னு தானே நினைச்சிட்டு இருந்தீங்க. கத்தி எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிடுவோம் பாத்துக்குங்க, இந்த பையன் என்னை தூக்கிட்டான் ரேப் பண்ண பாக்குறான்னு.
எது? ஏ அந்த மாதிரிலாம் பேசாத. இதுனா பப்ளிக் பிளேஸ். இந்த மாதிரி பேசினா குழந்தைங்களை ஏதாவது பார்த்ததுன்னா பிரச்சனை. சரியா? குழந்தைங்க காதெல்லாம் இதை கேட்கக்கூடாது, தெரிஞ்சுக்கோ. ஒரு பொது சேவையாக இதை வந்து பண்ணணும். சரியா? எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க தான் போகுது. அதை அப்போ பார்த்துப்போம். விடு, ஃப்ரீயாக விடு.
ஆ சரி சரி தெரியுது. எங்க என்ன உங்களை ஆளையே காணோம்? நாம ரெண்டு பேர் மட்டும் நின்னுட்டு இருக்கோம், வேற யாருமே வரவும் இல்ல.
எப்படியா அம்மா அப்பா ஆன்ட்டி அங்கிளெல்லாம் ஏற்றி அனுப்பியாச்சு காரில். இங்கே அனு மட்டும் இன்னும் காணுமே. என்ன தான் என் அழகு குட்டி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. அனு அனு கொஞ்சம் சீக்கிரமாக வரீங்களா? போகணும், டைம் ஆகுது. பிரபு வேற ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டேன் சிவா.
ஆ ஓகே ஓகே, சீக்கிரமாக வாங்க, டைம் ஆகுது.
இந்த வந்துட்டு வந்துட்டு சிவா.
ஏய் அனு, என்ன இவ்வளோ அழகா இருக்க பார்க்கறதுக்கு?
அப்படியா? இல்ல சும்மா தான், நான் என்ன அழகா இருக்கேன், நார்மலா தான் ரெடி ஆயிட்டு வந்தேன்.
நீ சும்மா சொல்ற. என் அனு எப்பயுமே ரொம்ப அழகுதான். அதுவும் இன்னைக்கு பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அழகா தெரியுறா என் கண்ணுக்கு.
நீங்க போங்க, நீங்க சும்மா சொல்றீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்ல. என்னை பிடிச்சிருக்குன்றதுக்கோசரம் நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்களா?
சீச்சி, அப்பெல்லாம் இல்லை. என் பொண்டாட்டி எவ்வளோ அழகு தெரியுமா? அது எனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த கண்ணாடிக்கு தெரியும் என் பொண்டாட்டி எவ்வளோ அழகுன்னு.
போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, உருகி ஊத்திர போறேன்.
நீ என்ன அனு இப்படிலாம் பேசுற? நான் ஏன் உன்னை ஐஸ் வைக்க போறேன் சொல்லு? நான் உண்மையை தான் சொல்றேன். நீ வேணா எல்லார்ட்டையும் கேளு, பார்க்குற நீங்களே சொல்லுங்க, என் பொண்டாட்டி ரொம்ப அழகு தானே.
சரி சரி, அவங்க சொல்லட்டும், அப்ப நான் ஒத்துக்கிறேன். சரி நம்ம போலாமா?
எங்க போலாமான்னு கேக்குற?
இன்னைக்கு என்ன ஏதுன்னே உங்களுக்கு தெரியலையா? எதுக்கு நீ கூப்பிட்டீங்க? நான் எதுக்கு ரெடியாகி வந்திருக்கேன்? நீங்க எதுக்கு ரெடியாகி நிக்கிறீங்க? இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாணம்.
அட ஆமால, நமக்கு இன்னைக்கு கல்யாணம் இல்ல.
ஓ, அதுவே உங்களுக்கு மறந்துருச்சா? இதுதான் அழகுல மயங்கிறதுன்னு சொல்லுவாங்களோ? என்ன இப்படி பண்றீங்க?
நான் ஒன்று கேட்கட்டுமா? இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் சொல்லு?
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? நம்ம வீட்டுக்கு வந்துருவோம், அவ்வளவுதான். நம்ம என்ன இங்கேவா இருக்க போறோம்?
ஓ, நீ அப்படி சொல்ற. சரி சரி சரி, இன்னைக்கு என்ன நடக்கணும் நானே கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன்.
என்ன உங்க பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு, டபுள் மீனிங் பேச்சு மாதிரி.
இல்லை இல்லை, நான் என்ன டபுள் மீனிங் பேச்சு பேசுனேன்? அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே.
சிவா, சிவா, எங்க சிவா?
ஆ சொல்லுங்க அனு, எப்போ வந்தீங்க?
எப்ப வந்தீங்களா? நான் இங்க வந்து பத்து நிமிஷமா சிவா சிவான்னு இருக்கேன். நீங்க ஏதோ கனவுல இருக்க மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசுறீங்க.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை அனு, கிளம்பலாமா?
ஆ ஆ கிளம்பலாம் கிளம்பலாம்.
ச்சே, கனவு எவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது நினைவா இருந்தால் இன்னும் எவ்வளோ நல்லா இருக்கும். எப்போதான் நம்ம பொண்டாட்டி நம்மளை புரிஞ்சிக்க போறாளோ.
சிவா, நீங்க என்னை பத்தி தான் பேசுனீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் என்னடா புரிஞ்சிக்கவே மாட்டேன்னு தானே பேசிட்டு போறீங்க. இன்னைக்கு நைட் சொல்றேன் என் மனசுல இருக்கிறது எல்லாமே.
சி, என்ன இவன் நிற்கிறான் இங்க? யார் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவன் நிற்கிறான். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போது போய் போய் இவன் நிற்கிறான். இவன் என்ன அவனும் வருவானே.
ஆமா டார்லிங், கூட ஒரு பொண்ணு இருக்கே, யார் அந்த பொண்ணு? நல்லா அழகா இருக்கு. இவனுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா பொண்ணா? நல்ல பொண்ணெல்லாம் எப்படிதான் இவனுங்கள்ட்ட வந்து மாட்டுதோ தெரியல.
பிரபு பிரபு, அங்க ரெண்டு பேரு நம்மளையே பாக்குறாங்க. என்னமோ பேசுற மாதிரி தெரியுது, பாருங்களேன்.
ச்சே, இதுங்களா? இதுங்க இங்கே வந்துச்சு? நல்ல நேரத்தில் போய் இவங்க வந்திருக்காங்க. கடவுளே, இவன் அதனால தான் சீக்கிரமா வாடா வாடானா என்னதான் பண்ணி தொலைஞ்சிட்டு இருக்கானோ தெரியல. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை பண்றதுக்கு வந்திருக்காளோ என்னன்னு தெரியலையே.
என்னாச்சு பிரபு? யார் இது?
அவ தான் என் ஃப்ரெண்டு இருக்கான்ல சிவா, உன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னு சொன்னான்ல, அது அவ தான். அவன் கூட இருக்கவன் தான் கல்யாணம் பண்ணிக்க போறவன். இவன் கூட வந்து தான் அவன் அந்த வேலை பண்ணிட்டான்.
அச்சச்சோ, இந்த பொண்ணு அது பார்க்க நல்லா தான் இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி பண்ணவும் தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு எதுக்கு இங்க வந்திருக்காங்க? ஏதாவது பிரச்சனை பண்ண வந்திருப்பாங்களோ என்னன்னு தெரியலையே.
தெரியல எதுக்கு வந்திருக்கான்னு. ஏதாவது பிரச்சனை பண்றது கூட வந்திருப்பான், சொல்ல முடியாது. அவன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கிறது இவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மதி டார்லிங், நம்ம ஏன் இங்கே நின்றுட்டு வா உள்ள போகலாம். இங்கே நின்னா எனக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. வா ஃபர்ஸ்ட்டு.
ஆ வாங்க டார்லிங், போகலாம் வாங்க.
செவ்வந்தி பூவுக்கும் தென்பாண்டி காத்துக்கும் என் பாட்டுன்னா சந்தோஷம்தான். என் மாமன் பொண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் என் பாட்டுன்னா சந்தோஷம்தான். அம்மாடி உன் கொலுசு சத்தம் ஆதாரமா நெஞ்சில் நிற்கும். அழகே உன் பேர் சொன்ன கவிதை கொட்டும்.
அனு, இங்கே பாரேன், இங்கே நின்று ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாசத்துல இவங்களுக்கு கல்யாணம் தான் இல்லைன்னு சொல்லலை. விட்டா இவங்க இருக்க ஸ்பீடுக்கு இப்பயே குழந்தைய பெற்றுருவாங்களாட்டுக்கு.
ஆமா சிவா, எனக்கும் அப்படிதான் தோணுது. நல்லா ரொமான்ஸ் பண்றாங்க ரெண்டு பேரும்.
டேய் பிரபு, வந்தது கூட தெரியாம அப்படி என்னடா பேசிட்டு இருக்க ரம்யா கிட்ட? இந்த பக்கம் திரும்புடா. ஆமாண்டா, வர சொன்னா என்ன சொல்றது, ஆஃபீஸே மூடின வாட்டி வந்துடுறேன். ஆ ஏண்டா உனக்கு கல்யாணமா எனக்கு கல்யாணமா? முன்னாடி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ லேட்டாக வந்தா இது நியாயமாடா? சரியா இருக்குமா? அப்பா அம்மாவெல்லாம் ஃபர்ஸ்ட் அனுப்பிட்ட, ஏண்டா அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, நீ தானே வரணும். ஏய் இல்லைடா, அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிட்டு அப்புறம் அணுவை கூட்டிகிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஆமாண்டா, நீ என்ன கேட்டாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இரு. ஏய் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அந்த அர்ஜுனும் மதியம் வந்திருக்காங்கடா. அவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க? என்ன எதுனால விசாரிச்சியா? இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்திருக்கானா இங்கே? டேய் விசாரிச்சிட்டேன்டா, எனக்கும் அது கேட்கும்போது ஒரு ஷாக்காக தான் இருந்துச்சு. அவங்களுக்கும் இன்னைக்கு இங்கே கல்யாணமா? என்னடா சொல்ற, கல்யாணமா? அது ஏன் நம்ம பண்ற அன்னைக்கு தான் வந்து பண்ணுவாங்களா? வேணும்னா பிரச்சனை பண்றதுக்கே ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
சிவா வேணாம், அமைதியா இருங்க. ஏதோ அவங்க பிளான் பண்ணி பண்ணாலும் பண்ணட்டும், நம்மளுக்கு நம்ம குழந்தை தான் முக்கியம். எதுவும் நீங்க சத்தம் போட்டு எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம், சரியா? நம்ம போறோம், கையெழுத்து போடுறோம், வீட்டுக்கு கிளம்புறோம், அவ்வளவுதான்.
ஆமா, அனு சொல்ற மாதிரி நடந்துக்க சரியா? உள்ள போற, கையெழுத்து போடுறீங்க, அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறீங்க, வேற எந்த பிரச்சனையும் வேணாம். ஏண்டா நானா பிரச்சனை பிரச்சனைன்னு நிற்கிறேன்? இப்போ நீ தானே சொல்ற அவங்க இன்னைக்கு வந்திருக்காங்க கல்யாணம் பண்றதுக்குன்னு. ஏன் இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறது, இல்லை இதுக்கு பின்னாடி வந்திருக்கிறது? நான் கல்யாணம் பண்ண போற அன்னைக்கே தான் வரணுமா? அதுவும் நான் பண்ண போற டைம்லேயே தான் வரணுமா?
நான் என்னடா இதுக்கு சொல்கிறது? அவன் எப்பயுமே பிளான் போட்டு ஏதோ பண்ணுறாங்களாட்டுக்கு. சரி விடு, வா நம்ம உள்ளே போகலாம், டைம் ஆகுது. எல்லாம் ரெடியாக இருக்கா? போனவொடனே டக்குன்னு பிடிச்சிட்டு போயிடலாமா? ஏன்னா அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்னால் இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாது. அதெல்லாம் எல்லாமே நம்ம ஆள் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிருக்காரு. வா உள்ளே போகலாம்.
சிவா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவங்க என்ன பண்ணாலும் நான் இருக்கேன், பாத்துக்கலாம். வாங்க உள்ள போலாம்.
அனு, நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? அதெல்லாம் இல்லை, எனக்கு அவளை பிடிக்கல, அவனையும் பிடிக்கல. அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்றது தான் ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
பிரபு, பாத்தீங்களா? முன்னையோட இப்ப ரெண்டு பேரும் ரொம்ப சேஞ்சஸ் தெரியுது. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ரம்யா, பார்த்தா அப்படிதான் தெரியுது. என்ன நம்ம இதுக்கு தானே ஆசைப்பட்டோம். என் ஃப்ரெண்டு நல்லா இருந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். அவன் நல்லா இருக்கட்டும்.
சரி வாங்க வாங்க, அடுத்தது யார் கையெழுத்து போடுறதுக்கு? சார் நான் சொல்லியிருந்தேன்ல, அங்க பாருங்க, அர்ஜுன் மதின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஏப்பா தம்பி, நாங்கள் தானே ஃபர்ஸ்ட் வந்தோம். நான் சொல்லியிருந்தால சிவா அனுன்னு சொல்லிட்டு, நீ என்ன அர்ஜுன் மதின்னு சொல்ற?
ஐயோ சார் ஞாபகம் இல்ல சார். சார் பேர் ஞாபகம் இல்லாம சொல்லிட்டேன், சிவா அனு.
அது எப்படி ஃபர்ஸ்ட் எங்க பேர் தானே சொன்னீங்க? நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போடுவோம்.
சார் இங்கேயும் ஏன் சார் சண்டை போடுறீங்க? இங்க சண்டை போடுற இடம்லாம் இல்ல. யார் ஃபர்ஸ்ட் இது பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட முடியும்.
நாங்கள் தான் சார் ஃபர்ஸ்ட் இது பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து, எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகணும், அதுதான் நடக்கணும். இவங்களாம் இவங்களாம் அப்புறமா பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கைய நோட் இதெல்லாம் நோட்லாம் எடுங்க, நாங்கள் கையெழுத்து போட்டு கிளம்புறோம்.
சிவா, சண்டை எதுவும் வேணாம். அவங்களே கையெழுத்து போட்டு போட்டோம், நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம்.
சார் நாங்கள் ஒன்றும் எல்லாரும் மாதிரி சண்டைலாம் போட்டுட்டு இருக்க மாட்டோம். அவங்களே ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணிக்கிறோம். டேய், நீ என்ன ரொம்ப ஓவரா பேசுற? நீ என்ன பிச்சை போடுற மாதிரி பேசுற? நாங்கள் தான் ஃபர்ஸ்ட், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் இது பண்ணியிருக்கோம், நாங்கள் தான் கல்யாணம் பண்ணுவோம். இந்த வேலைலாம் இங்கே வேணாம், புரியுதா? ஏய், நான் உங்ககிட்ட ஏதாவது பேசுனேன்னா உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போடா. தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காத.
சார் இது என்ன ஆபீஸ்ன்னு நினைச்சீங்களா என்ன நினைச்சீங்க? ஏன் தேவையில்லாம ஏதாவது பஞ்சாயத்து பண்ற மாதிரி சண்டைலாம் போட்டுட்டு இருக்கீங்க? சார் ஃபர்ஸ்ட் நீங்களே வாங்க. அர்ஜுன் வந்து கையெழுத்து போடுங்க.
டார்லிங், இவ தான் அந்த பொண்ணா? பார்க்க நல்லா தான் இருக்கா, ஆனால் என்னமோ பாவமாக இருக்கா. இவளையும் என்னென்ன சொல்லி ஏமாத்த போறானோ.
மதி, நமக்கு ஏன் தேவையில்லாத வேலை? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புவோம்.
டார்லிங், கையெழுத்து போடுங்க.
ஆ ஓகே மதி, நான் போட்டவொடனே நீயும் போடு. இன்னையிலேருந்து நம்ம வந்து இந்த உலகத்துக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு எல்லாருக்குமே தெரியட்டும். என்னென்ன பேச்சு பேசுகிறான் பாரு, அவன் மூஞ்சும் முவரக்கட்டையும்.
ஓகே சார், உங்க மேரேஜ் முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்பலாம்.
வா மதி டார்லிங், இனிமேல் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு இந்த உலகத்துக்கே தெரியும்.
சார் நீங்க வந்து கையெழுத்து போடுங்க.
டேய் மச்சான், கையெழுத்து போடு, கையெழுத்து போடு.
அனு, கையெழுத்து போடு.
அதுக்கே ரம்யா நீ வேற பாட்டு பாடுற, அமைதியா என்னால் இங்கே சிரிக்க வர முடியாது. ஓகே சார், கையெழுத்து போட்டாச்சு.
ஓகே சார், உங்க மேரேஜும் முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்பலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எதிர்பார்த்த மாதிரி எங்களோட மேரேஜ் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் எங்களுக்கு கல்யாணம் விஷ் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அனு சிவா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் திரு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.